மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் நிறைய சந்தேகங்கள் வரும். Personal Finance ஐ பற்றி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி, டெட் இன்வெஸ்டிங்கை பற்றி, கோல்டை பற்றி, சில்வரை பற்றி, பிஎம்எஸ்ஸை பற்றி, இண்டெக்ஸை பற்றி, போர்ட்ஃபோலியோ எப்படி உருவாக்குவது அப்படிங்கிறத பற்றி, நாம் எப்படி ஒரு பெட்டர் இன்வெஸ்டர் ஆகிறதுன்றத பற்றி, இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு வரும். இந்த கேள்விகளுக்கு ஈஸியாக விடை கிடைப்பது இல்லை என்று பலர் நம்மிடம் சொல்கிறார்கள். உங்களுக்காகவே Ask M two W Anything அப்படின்னு ஒரு ஹெல்ப்லைன் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கேள்விகளை நீங்கள் அந்த ஹெல்ப்லைன் மூலமாக எங்ககிட்ட நேரடியாக கேட்கலாம். நாங்கள் உங்களுக்கு பதில்களை கொடுப்போம். இந்த ஹெல்ப்லைன் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆகுது. சில நண்பர்கள் இதை யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட்டை இறங்க இறங்க உங்களுடைய கான்ஃபிடென்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், வளர்க்க வேண்டும், முதலீடில் ஜெயிக்க வேண்டும். அதற்காக தான் இந்த ஹெல்ப்லைன். வாங்க ஹெல்ப்லைன் மூலமாக பேசலாம்.
இப்போ நம்ம ஸ்பெசிஃபிக்காக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி பேசுகிறோம். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நிறைய ஸ்கீம், இப்போ நீங்கள் சொல்கிறது இண்டெக்ஸ் ஒரு வகை இருக்குது, ஆக்டிவாக மேனேஜ் பண்ணுற வகையும் இருக்குது, தீமேட்டிக்கும் இருக்குது. ஒரு சராசரி இன்வெஸ்டர் எப்படி இதை அணுகணும், எப்படி அவர் அதை இதுதான் எனக்கு வாங்கணும், இதுதான் பண்ணணுன்றது எப்படி? இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ரீசெண்டாக என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோ அதை பற்றி பேசுறதுனால எல்லாரும் கன்வின்ஸ் ஆயிடுறாங்க ஈஸியாக. இப்போ ஒன்றுத்துல வந்து பெர்ஃபார்மன்ஸே இல்லை, அதில் எப்படி நம்பிக்கை வரும்? ஸோ அது எப்படி தெரிய வரும்?
சி கான்ட்ரேரியன் இன்வெஸ்டிங்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் சி கான்ட்ரா இன்வெஸ்டிங் அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்கு. எல்லா நேரத்திலுமே ஒரு விஷயத்த வித்தியாசமா பார்க்கறது, மற்றவங்க பார்க்கிற பார்வைக்கு எதிர்மறையான ஒரு பார்வையை உருவாக்கிக்கிறது. விதண்டாவாதமா ஒரு எதிர்மறையான பார்வையை உருவாக்கி கூடாது. உதாரணத்துக்கு சமீப ஆண்டுகள்ல நான் சொல்றேன், டிமானிட்டைசேஷன் நடக்குது. டிமானிட்டைசேஷன் நடந்த உடனே நிறைய Business ஃபார்மலைஸ் ஆகுது. அப்ப என்ன ஆகுது, அந்த Business நிறைய பெனிஃபிட் ஆகும் நல்லா தெரியுது. உதாரணத்துக்கு ஜுவல்லரி Business. ஆனா டிமானிட்டைசேஷனை கருத்தியலா எதிர்க்கிறதுனால நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஓ மார்க்கெட்டே காலி ஆயிடும் அப்படின்னு ஒரு வியூ, ரைட்? இந்த மாதிரி எல்லாரும் மார்க்கெட்டே காலி ஆயிடும் நினைக்கும் போது இல்ல இல்ல ஜுவல்லரி Business ல டைட்டன் நல்லா பண்ணுவான், நல்லா பண்ணிட்டு இருக்கான், இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து இங்க போய் வாங்குறாங்க அப்படின்னு ஒரு கான்ட்ரா வியூ எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க வந்து சரியான இடத்துல போய் நின்னுறீங்க. இப்ப நம்ம சமீப காலங்கள்ல பாருங்க, இந்த கோவிட் வந்த பிறகு கவர்மெண்ட் வந்து ஒரு டென் லேக் குரோர் வரைக்கும் வருஷத்துக்கு இன்ஃப்ரால போடுறாங்க. அப்ப இன்ஃப்ரா பூம் வரும்ன்றது எக்ஸ்பெக்டேஷன், ரைட்? கவர்மெண்ட் ஸ்டாக் எதையுமே வாங்காதீங்க, கவர்மெண்ட்னால எதையும் சரியா பண்ண முடியாது அப்படின்னு ஒரு திங்கிங்கை வச்சுக்கிட்டா அப்போ இந்த ஆப்வியஸ் கான்ட்ரா தீம்ஸ் எதுவுமே கண்ணுக்கே தெரியாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். கோவிட் பாட்டம்ல இருந்து இன்னை வரைக்கும் எல்லாரும் எதை ரொம்ப விரும்பி வாங்கினாங்க? ஐடிசி மாதிரி கன்சியூமர் ஸ்டோரிஸ், கரெக்டா? இதுக்கு பதிலா அவங்க வந்து பிஎஸ்யூஸை வாங்கியிருந்தாங்கன்னா அதை விட ஒரு ரெண்டுல இருந்து அஞ்சு மடங்கு எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் உண்மை. ஆனா அதை பார்க்கவே மறுத்தாங்க. ஸோ அந்த கான்ட்ரரியன் வியூவை வந்து டெவலப் பண்ணிக்கணும். எல்லாரும் ஒரு பக்கம் இருக்கும்போது நம்ம இன்னொரு பக்கம் போய் பார்க்கணும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம திங்கிங்ல டெக்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். We are having contra view on tech. Today we are having contra view on P S U. வாங்கக்கூடாதுன்னு சொல்றோம். எல்லாரும் வாங்கணும்னு சொல்லும்போது இதுல எல்லாம் காஷியஸா இருக்கணும்னு சொல்றோம். நம்ம டிஃபென்ஸ்ல நம்ம இப்போ கான்ட்ராவா இருக்கோம். அப்ப நீங்க அப்ப போய் விற்கணும் உங்க கையில இருந்தாங்க. இப்படி பண்ணாக்கா நிச்சயமா ஒரு இன்வெஸ்டரால தன்னை பாதுகாத்துக்க முடியும்.
இப்போ நீங்க வந்து இதெல்லாம் வந்து பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்றீங்க. இது வந்து நீங்க ப்ரைஸ் எல்லாம் ஏறினதுனால இது வந்து எக்ஸ்பென்சிவ்னு சொல்றோமா, இல்லை அதோட அதோட வேல்யூ எக்ஸ்பென்சிவா? ஸோ அதை எப்படி ஒருத்தர் கண்டுபிடிக்க?
ரெண்டும் தான். சி, இன்னைக்கு இந்த ஸ்டாக்ல பணம் போட்டாக்கா நமக்கு என்ன மாதிரி ரிட்டர்ன் கிடைக்கும்னு ஒரு எஸ்டிமேட் பண்ண தெரியணும். அல்லது இன்னைக்கு இந்த ஃபண்ட்ல பணம் போட்டாக்கா நமக்கு எப்படி ரிட்டர்ன் கிடைக்கும்னு. இப்போ ஒரு ஸ்டாக்கினுடைய பி ஐம்பது இருக்கு, எழுபது இருக்குன்னா அதுல குரோத்தே இல்லைன்னா நிச்சயமா உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து எளிதில் கிடைக்காது. எண்பது பி இருக்கிற ஸ்டாக்ல வந்து ரெண்டு பர்சன்ட் குரோத் இருக்கு அப்படின்னா நிச்சயமா நீங்க அந்த ஸ்டாக்கை வித்து தான் ஆகணும். ரெண்டு மூணு குவார்டர் அப்படி ஆச்சுன்னா எல்லாரும் வந்து விற்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இன்னைக்கு போய் நீங்க திருப்பி ஏஷியன் பெயிண்ட் ரிசல்ட்டை பாருங்களேன், it's not a bad result. ஆனா அது வந்து ரிசல்ட்டுக்கு முன்னாடி அறுபத்தஞ்சு எழுபது பி இருந்து இன்னைக்கும் ஐம்பத்தஞ்சு பி இருக்கு. ஏன்னா ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு அந்த அளவுக்கு. பட் ஏஷியன் பெயிண்ட் இதுக்கு முன்னாடி ப்ராஃபிட் குறைஞ்சப்ப எல்லாரும் பை the tip ஸ்ட்ராட்டஜியில வாங்கினாங்க, மறுபடியும் மேல போச்சு. பட் இந்த வாட்டி அந்த மாதிரி இருக்குமான்றது கேள்விக்குறியா இருக்கு. இப்போ இப்போ டைட்டன் எடுத்துங்க, ரொம்ப ஹை வேல்யூவேஷன். ட்ரெண்ட் எடுத்துங்க, ரொம்ப ஹை வேல்யூவேஷன். ஹை வேல்யூவேஷன்ல நீங்க வாங்கும்போது குரோத் ரொம்ப குறைவா இருந்ததுன்னா அல்லது போதுமான குரோத் இல்லைன்னா நிச்சயமா இன்னும் ஒன்னு ரெண்டு குவார்டர் கழிச்சு மத்தவங்க எல்லாம் விற்க வருவாங்க. இந்த ட்ரெண்ட் நீடிச்சா அது உங்களை பாதிக்கும். ஸோ அப்போ அந்த இடத்துல நீங்க வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த இடத்துல நீங்க வந்து டிஃபென்சிவா இருக்கணும். கொஞ்சம் உங்க ஓனர்ஷிப்பை குறைச்சிக்கணும். உங்க ப்ராஃபிட்டை நீங்க புக் பண்ணணும். ஒரு சேஃபர் பிளேஸ்ல போய் வெயிட் பண்ணணும். அதை செய்ய தவறுனாலே உங்களுக்கு அந்த தாக்கம் வந்துடும்.
எல்லாரும் என்ன பண்றாங்க, ஒரு டென் பர்சன்ட் இறங்கிச்சுன்னா கண்ணை மூடிட்டு வாங்க. அப்ப வேல்யூவேஷனுக்கும் ப்ரைஸுக்கும் கனெக்ஷனே இல்லாம பீப்புள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் கோவிடுக்கு அப்புறம் வந்த முக்காவாசி இன்வெஸ்டருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல். ரெண்டாவது, எது கரெக்டான வேல்யூவேஷன் அவங்களுக்கு தெரியல. லைக் எங்கிட்ட சில பேர் சொல்றாங்க, குரோத்தே இல்லாத கம்பெனி, ப்ராஃபிட் குரோத்தே இல்லாத கம்பெனிக்கு அறுபது பி இருக்கேன்னா அறுபது பி தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்மால் கேப் கம்பெனிக்கு முப்பத்தஞ்சு பிஇ, கமாடிட்டி ஸ்டாக்குக்கு முப்பது பி இருக்குன்னா தேர்ட்டி பி தானே, டுவெண்ட்டி பி தானே, கம்மியா இருக்கே அப்படின்னு சொல்றாங்க. வளர்ச்சி இல்லைன்னா டெஃபினட்டா அந்த மதிப்பு குறையும், பி ரேஷியோ கண்டிப்பா இறங்கும். அதை மைண்ட்ல ஃபேக்டர் பண்ணிக்க தவறிட்டோம்னா நமக்கு லாஸ் வந்துடும். இந்த குவார்டர் நடக்கலன்னா அடுத்த குவார்டர் நடக்கும், இல்லைன்னா அதுக்கு அடுத்த குவார்டர் நடக்கும். தள்ளி வரும்போது இன்னும் வலி ஜாஸ்தியா இருக்கும், அடி இன்னும் பலமா விழும். ஸோ இன்வெஸ்டர்ஸ் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா எங்க சேஃப்டிக்கு போகணும்னு அவங்களுக்கு தெளிவா தெரியும்.
இப்போ நீங்கள் சொல்கிறது சராசரியாக இப்போ ஸ்டாக் இன்வெஸ்டிங் பண்ணுறவங்களுக்கு பொருந்தும். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து எல்லாருமே என்ன நினச்சி போடுறாங்கன்னா, ஆல்ரெடி ஒரு ஃபண்ட் மேனேஜர் அங்கே இருக்காரு, நம்ம மாதம் மாதம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் போதும், அதை அவங்க பார்த்துக்க மாட்டாங்களா? இதுலேயே நிறைய ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. இப்போ நான் வந்து யார் நல்லா இது வரைக்கும் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்கள அவங்களோட ஸ்கீம்ஸ் தான் நான் செலக்ட் பண்ணி போடுறேன். அவங்களால அதை கண்டினியூ பண்ண முடியாதா?
சில நேரங்கள்ல முடியாம போகலாம். அது எந்த நேரம்ன்றதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு சில பார்ட்ஸ் ஆஃப் the market வந்து ரொம்ப ஓவர் வேல்யூடா இருக்கும். அப்ப அந்த பார்ட்ஸ் ஆஃப் the மார்க்கெட்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப எக்ஸஸா இருக்கும். ரொம்ப ஹை வேல்யூவேஷன்ல பீப்புள் வாங்குவாங்க. மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜரும் he'll be forced to buy sometimes. அப்ப என்ன ஆகும், அது இறங்கும் போது அவனை பாதிக்கும். ஒண்ணுமே இல்லைங்க, மார்க்கெட் பீக்ல நீங்க ஒரு ஃபண்ட் மேனேஜருக்கு தொடர்ந்து பணம் கொடுத்துட்டே இருக்கீங்க. அவன் என்ன பண்ணுவான் சொல்லுங்க, அடுத்த நாள் காலைல போய் வாங்குவான். அப்போ அவனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிஹேவியரை நம்ம தான் வந்து இந்த மாதிரி தீர்மானிக்கிறோம். மார்க்கெட் மேல இருக்குன்னு நம்ம அவன்கிட்ட பணம் கொடுக்காம இருந்தா அவன் வாங்க போறது இல்லை. அந்த ஹை வேல்யூவேஷன்ல கொஞ்சம் பணத்தை நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா அவன் வித்து உங்களுக்கு கொடுக்க போறான். நீங்க இது எதையுமே செய்யாம பணத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா அந்த ஃபண்ட் மேனேஜரால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க, அவன் வாங்கித்தான் ஆகணும். சரி, மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர் இல்ல, உங்களுக்கு பிடிச்ச இன்ஃப்ளூயன்சர் டெய்லி உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோ. தினம் இந்த ஸ்டாக் நாளைக்கு மேல போகணும், நீங்க நாளை காலையில போய் அவர் சொல்றதை அப்படியே அவர் சொல்ற ஆளுக்கு போய் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோ. இது அவர் ஒரு மார்க்கெட் பீக் கிட்ட பண்ணாருனாக்கா நிச்சயமா நீங்க அடிதான் வாங்க போறீங்க. ஏன்னா நீங்க அவர்கிட்ட பணத்தை எப்ப கொடுக்குறீங்க? மார்க்கெட் மேல இருக்கும்போது.
உங்களுக்கு பிடிச்ச இன்ஃபுளுசர் மார்க்கெட் கீழே இருக்கும்போது சொன்னது எதையுமே நீங்க கேட்கல, மேல போகும்போது இந்தாங்க சார் பத்து லட்சம் அவர்கிட்ட கொண்டு போய் நீங்க கொடுக்குறீங்க, அடுத்த நாள் காலைல அவர் வாங்குறாரு. அதுக்கும் மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இந்த தப்பை யார் வேணா செய்யலாம். நீங்க தான் உங்க பணத்தை எப்ப கொடுக்க கூடாதுன்றத தெரிஞ்சுக்கணும். நீங்க தான் உங்க பணத்தை எப்ப வெளியே எடுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கே தெரியலன்னா யாருக்கு தெரியுமோ அவங்களோட உதவி நீங்க எடுத்துக்கணும்.
நீங்க சொல்ல வர்றது ஒரு ஆலோசகரோட அணுகிறது ரொம்ப நல்லது.
ஆனா திரும்ப திரும்ப சொல்றேனே, ஒண்ணு நீங்களே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வச்சுட்டு அதுல அட்வைஸ் நம்பகத்தன்மையோடு கிடைச்சா யூஸ் பண்ணிங்க, இல்லைன்னா கோ டு அ ப்ரொஃபஷனல்ங்கிறேன். இப்போ எனக்கு உடம்பு சரியில்லைன்னா, எனக்கு ஃபீவரிஷா இருந்தா நான் அன்னைக்கே என்னோட பிசிஷியனை போய் பார்ப்பேன். மூணு நாள் ஆகட்டும்னு நான் விட மாட்டேன். ரெண்டாவது, மருந்து எது எனக்கு தேவைன்றதை நான் ஃபார்மசி கடைக்காரங்கிட்ட போய் கேட்க மாட்டேன், பிசிஷியன்ட்ட தான் கேட்பேன். அது என்னுடைய அணுகுமுறை. நீங்க யாரு, உங்க அணுகுமுறை என்னங்கிறத நீங்க தான் தீர்மானிக்கணும்.
இன்னொரு பொதுவான கேள்வி, இப்போ ஸ்டாக் இன்வெஸ்டிங் எல்லாருமே கட்டாயம் பண்ணணுமா, இல்லை க்ரோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் பண்ணணுமா? இப்போ நீங்க பாக்குறீங்க நிறைய பேர் ரிட்டையர் ஆகிறாங்க. ஸோ அவங்களுக்கு they get lump sum. அவங்களோட இது என்னன்னா, இப்போ இந்த காசை வந்து நான் எஃப்டியில் போட்டால் எனக்கு ஒரு ஒரு ஏழரை பர்சன்ட் வரைக்கும் தான் கிடைக்கும், அதை வச்சு நான் வந்து என்னோட ரிட்டையர்மெண்ட் தேவையை பூர்த்தி பண்ண முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க இருக்காங்க. பட் அந்த டைம்ல அவங்க ஸ்டாக் இன்வெஸ்டிங்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணி, stock investing is meant long term எல்லாரும் சொல்றாங்க, இமீடியட்டா ரிசல்ட்டை எதிர்பார்க்க கூடாதுன்னு. ஸோ அந்த ஆங்ஸைட்டியை அந்த ஏஜ்ல அவங்க எடுத்துக்கிறது நல்லதா, இல்லை இது எப்படி ஒரு ரிட்டையர் ஆகிற பர்சன் எப்படி அணுகணும்? இல்லைன்னா இப்போ ஐம்பது அறுபது வயசுல ரிட்டையர் ஆக போறாங்க, ஸோ அவங்களும் இது வரைக்கும் ஸ்டாக் இன்வெஸ்டிங் பத்தி இன்வெஸ்ட் பண்ணதே கிடையாது. ஆனா அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணி நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறாங்க. ஸோ இவங்க எப்படி அணுகணும்?
ஃபர்ஸ்ட் ரிட்டையர் ஆக போறவங்க ஒரு அஞ்சுல இருந்து பத்து வருஷம் முன்னாடியிலேருந்தே இந்த ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்ஸை எப்படி மேனேஜ் பண்ணணுங்கிறதுக்கு பயிற்சி எடுத்துக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். அது first point. Low risk appetite இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃப்ளேஷன் அளவு தான் நீங்க போஸ்ட் டாக்ஸ் ரிட்டர்ன் பண்ணீங்கன்னா உங்க பணம் மதிப்பை இழந்துரும். உதாரணத்துக்கு நீங்க ரிட்டையர் ஆறீங்க, மொத்த பணத்தையும் பேங்க்லயும் போஸ்ட் ஆஃபீஸ்லயும் வச்சிருக்கீங்கன்னாக்கா உறுதியா சொல்றேன், பத்து வருஷம் கழிச்சு உங்களுக்கு உங்களுடைய இன்றைய லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்றதுக்கு பணம் பத்தாது. ஸோ நீங்க வந்து ரிட்டையர் ஆக போறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஐம்பது வயசுல இருந்தே நீங்க வந்து ஒரு பேலன்ஸ்டு போர்ட்போலியோவை மெயின்டைன் பண்ணி எப்படி ஒரு இன்ஃபிளேஷன் பீட்டிங் ரிட்டர்ன் ஏதாவது ஏர்ன் பண்றதுன்னு பார்க்கணும். சராசரியா சொல்ல பத்துல இருந்து பன்னெண்டு பர்சன்டாவது ஒரு ரிட்டையரி கிடைச்சாதான் அவங்க வந்து நிம்மதியா இருக்க முடியும். இப்ப அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரோச் அவங்க பிராக்டிஸ் பண்ணி பழகணும்.
அது பண்ணாதான் நீங்க ரிட்டையர் ஆகும்போது அது பாட்டு கண்டினியூ ஆயிட்டு இருக்கும். அப்போ ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் கொடுக்காது, பயம் கொடுக்காது. ரெண்டாவது, நீங்க தவறுகள் செய்ய மாட்டீங்க. நிறைய பேர் ப்ரிப்பேரே பண்ணாம ரிட்டையர்மெண்ட் பணம் வந்த அப்புறம் என்கிட்ட இப்போ காசு இருக்கு, நான் துட்டை வச்சு காசு பண்றேன்னு பிசினஸுக்கு லோன் கொடுப்பாங்க, ஃப்ரெண்டுக்கு கந்து வட்டி கொடுவாங்க. அந்த கந்து வட்டினா ஐ மீன் தெரிஞ்சவங்களுக்கு பிரைவேட்டா இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க ரெண்டு பர்சன்ட் அப்படின்னு. கந்து வட்டி நாலஞ்சு வட்டின்னு வச்சுக்கோங்க, பட் பிரைவேட் லெண்டிங் பண்ணுவாங்க. அது இதெல்லாம் செய்யவே கூடாது, ரைட்? அப்புறம் போய் ஷேர் மார்க்கெட்ல ட்ரேட் பண்றேன்னு காலையில இருந்து ஈவினிங் மட்டும், இப்போ போன்லயே வந்துருச்சா எஃப் அண்ட் ஓ, இதெல்லாம் பண்ணாக்கா என்ன ஆகும்னாக்கா இந்த பன்னெண்டு பர்சன்ட் பண்றேன்னு சொல்லிட்டு மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போயிடுவாங்க, காசை இழந்துருவாங்க. இப்போ இதெல்லாம் நடக்காம இருக்கணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க அறுபது வயசுல ரிட்டையர் ஆகிங்களா, ஃபிஃப்டிலேருந்தே நீங்க வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணி அதை எப்படி ஒரு டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன் எடுக்கிறதுன்னு கத்துக்கிட்டு, ரைட், அந்த எக்ஸ்பீரியன்ஸை வளர்த்துக்கிட்டே வரணும். ஸோ ரிட்டையர் ஆகும்போது என்ன ஆகும், உங்களுக்கு வரக்கூடிய எக்ஸ்ட்ரா பணத்தையும் நீங்க அதே மெத்தட்ல கண்டினியூ பண்ணுவீங்க. முதல்ல கொஞ்சம் பணம் தான் இருக்கும் ஐம்பது வயசுல, பட் அதை பில்ட் பண்ணிட்டே வரீங்க. அறுபதுலேயே ஒரு அளவுக்கு ஒரு நல்ல தொகையை நீங்க தேத்திருவீங்க பத்து வருஷத்துல. அன்னைக்கு ஐம்பத்தெட்டுலயே அறுபதுலயே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரிட்டையர்மெண்ட் பணம் வரும்போது அதையும் இதோட கார்பஸோட சேர்த்துக்கிட்டு மேனேஜ் பண்றதுக்கு உங்களுக்கு முன் அனுபவம் ஏற்பட்டிருக்கும். நீங்க ஒரு அட்வைசரை வச்சு டிராவல் பண்றதுனா கூட அவர்கிட்ட எப்படி நீங்க நடந்துக்கணும், அவர் சொல்ற விஷயங்களை எப்படி நீங்க அணுகணும், எப்படி அவர் சொல்ற விஷயங்களை நீங்க ஏற்றுக்கொண்டு அதன்படி எதை செய்தால் உங்களுக்கு நல்லது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த டென் இயர்ஸ்லயே வந்து தெரிஞ்சிடும். So you must prepare yourself, invest before itself, so that அந்த லம்சம் வரும்போது, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வரும்போது அதை நீங்க வந்து ஈஸியா உங்க ஷோல்டர்ல கேரி பண்ணிட்டு அதே ரிட்டர்னை நீங்க என்ஜாய் பண்ண முடியும். ஓகே, அதுக்கப்புறம் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா தவறுகள் செய்வீங்க. அந்த தவறுகள் உங்களை பாதிக்கும், உங்களுடைய வாழ்க்கை தரத்தை குறைக்கும், உங்களுக்கு எதிர்காலத்தை பத்தின பயத்தை கொடுக்கும். இதெல்லாம் வரக்கூடாதுன்னா நீங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணணும். முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி நிறைய விஷயங்களை பழகிக்கணும். அந்த பழக்கம் உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் பணம் வரும்போது கை கொடுக்கும்.
இது வந்து நீங்க சொல்றது வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்கிறவங்களுக்கு. இப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் ஒருத்தருக்கு இருக்கு. இது வரைக்கும் அவங்க லைஃப்ல இவ்வளோ பெரிய தொகை அவங்க பார்த்தது கிடையாது. ஸோ ரிட்டையர் ஆகும்போது அவங்களுக்கு பெரிய தொகை வரப்போகுது. அதை எப்படி அணுகணும், எதெல்லாம் செய்யக்கூடாது, அது மாதிரி ஏதாவது இருக்கு?
சார், அட்லீஸ்ட் நீங்க பத்து வருஷம் ஸ்பெண்ட் பண்ணல, உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல யாராவது ஒழுங்கா பண்ணிருப்பாங்க, அவங்களுடைய அட்வைஸையாவது நீங்க எடுத்துக்கோங்க. அவங்க கிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி நான் பண்ணல, இப்ப என்ன பண்ணணும். ஒருவேளை அவங்க யாரோடனா ஒர்க் பண்றாங்க ரெகுலரா ஒரு அட்வைசரோடனா, அந்த அட்வைசர்கிட்ட போய் நீங்க அட்வைஸ் எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல ரெஃபரலோட நீங்க ஒரு நபரை தேர்ந்தெடுங்க, அல்லது ஷூரா உறுதி செஞ்சுக்கங்க, இவர் செய்யக்கூடிய காரியங்கள் என்னுடைய வருங்காலத்திற்கு நிச்சயமாக எந்த பாதகத்தையும் விளைவிக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நபர்கிட்ட போங்க. உறுதி செஞ்சுட்டு போனா டைம் இல்லைல்ல. You cannot afford to make mistake with retirement corpus.
யாருமே ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் வச்சு பணம் அதிகம் சம்பாதிக்கணும்னு தப்பு செய்யக்கூடாது. ரிட்டையர்மெண்ட் கார்பஸ்ல லாஸே வரக்கூடாது. ரீசனபிள் ரிட்டர்ன் வரணும். இன்ஃபிளேஷனை பீட் பண்ணணும். ரிஸ்க் வந்து எப்பவுமே கண்ட்ரோல்ல இருக்கணும். ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல், நான் போட்ட ரிட்டையர்மெண்ட் காசுக்கு நிறைய ரிட்டர்ன் வரணும்னு நினைச்சு அசலே கிடைக்காத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பக்கம் திரும்பியே பார்க்க கூடாது. இதெல்லாம் ரிட்டையர்மெண்ட்ல ஒருத்தர் டெஃபினட்டா செய்ய வேண்டிய விஷயங்கள். இதை உணர்ந்து நடந்தாதான் நீங்க இதெல்லாம் நீங்க தவிர்க்க முடியும். நிறைய பேர் அந்த பணம் வந்தோடனே கேஷுவல் ஆயிடுறாங்க, ரொம்ப லேட் பேக் ஆயிடுறாங்க. இதெல்லாம் பண்ணவே கூடாது.
இன்னொரு தரப்பட்டவர்கள் இருக்காங்க அப்படின்னா சீக்கிரமா ரிட்டையர் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களையே அவங்கள வந்து புஷ் பண்ணிக்கிட்டு நிறைய ஸ்டாக்ஸ் வாங்கிட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பண்ணிட்டு எதெல்லாம் அதிக ரிட்டர்ன் கொடுக்குதோ அதுல நான் இன்வெஸ்ட் பண்றேன், என்னோட ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் நான் என்ன நினைக்கிறேனோ அதை சீக்கிரம் அச்சீவ் பண்ணிட்டு நான் ரிட்டையர் ஆயிடலாம் நினைக்கிறாங்க. அவங்க வந்து மார்க்கெட்டுக்கு அகெயின்ஸ்டா இப்போ மார்க்கெட் இறங்க இறங்கும் போதும் நான் ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னு புஷ் பண்ணிக்கிறாங்களே, ஸோ அதை அதை எப்படி தவிர்க்கணும்? லைக் நீங்க நிறைய இது முறை சொல்லியிருக்கீங்க, market you you should not try to beat the market, just you can be ahead of the market, but
Don't fight the ட்ரெண்ட்னுவாங்க ட்ரேடர்ஸே சொல்லுவாங்க. நான் இன்வெஸ்டர் சொல்ற விஷயத்தை யூஸ் பண்ணல, இப்போ நான் வந்து ட்ரேடருடைய ஒரு கோட்டை சொல்றேன். Don't fight the trend தான் ட்ரேடர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த அரைகுறையா தானே ட்ரேட் பண்றவன்லாம் முழு நேரமும் பண்றது ஃபைட்டிங் the trend தான். ஏன்னாக்கா அவனுக்கு வந்து அந்த ரிட்டர்ன் வந்து மாசம் மாசம் எடுக்கணுன்ற ஒரு வேகம். இன்வெஸ்ட்மெண்ட்ல இந்த வேகம் வந்து என்னைக்குமே விவேகம் இல்லை. சில நேரங்களில் நீங்க ஒண்ணுமே செய்யக்கூடாது, அப்ப சும்மா தான் இருக்கணும். இல்ல இல்ல எனக்கு இந்த மாசம் ப்ராஃபிட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு எதையாவது ஏடா கூடம் பண்ணாக்கா கேபிட்டல் போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வேகமா ரிட்டர்ன் எடுக்கணும்னு சொல்றவங்க பல பேர் அவங்க கேபிட்டலை இழந்திருக்காங்க. ஏன்னா அந்த வேகம் நிச்சயமா அவங்களுக்கு விவேகத்தை கொடுக்கறதே இல்லை. அதுதான் என்னுடைய அனுபவம், நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன். குவிக் மணி பண்றேன்னு வந்தவங்க எவனுமே மார்க்கெட்ல சக்சீட் ஆனதே இல்லை. ஆனா வா உனக்கு நான் குவிக் மணி பண்ண சொல்லித்தரேன்னு சொல்ற அத்தனை பேரும் சக்சீட் ஆயிட்டானுங்க. அவனுங்க நல்லா இருக்காங்க, அந்த இன்வெஸ்டர் நல்லா இல்லை. ஏன்னா நமக்கு அந்த கிரீட் இருக்குன்றதை தெரிஞ்சுதானே மத்தவன் நம்மளை எக்ஸ்பெக்ட் பண்றோம். வா உனக்கு குவிக் மணி பண்ண சொல்லித்தரேன்னு ஒருத்தன் ஏன் சொல்றான்? ஏன்னா நம்ம அப்படி சொன்னா உடனே அதுக்கு டெம்ட் ஆயிடுவான்னு தெரிஞ்சுதானே பண்றான். ஸோ இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி டெம்டேஷனை தவிர்க்கணும். ஃபாஸ்டா பணம் பண்ணணுன்ற ஒரு டெம்டேஷனை தவிர்த்தாலே நீங்க ஷுவரா பணம் பண்ணுவீங்க, ஃபர்ஸ்ட் சொல்றேன். அண்ட் நான் பணம் பண்றத சேஃபான பிளேசஸ்ல பணம் போட்டு தான் பண்ணுவேன்னு நீங்க உறுதியா முடிவு எடுத்தீங்கன்னா நீங்க ஷுவரா மட்டும் பணம் பண்ண மாட்டீங்க, நீங்க எதிர்பார்த்ததுக்கு மேலேயும் பணம் பண்ணுவீங்க.
உங்க அவுட்கமும் பெட்டரா இருக்கும். ஸோ ஸ்பீடை குறைக்கிறது, ரைட் பிளேஸ்ல பண்றது, இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபாஸ்டா பண்ணி ராங் பிளேஸ்ல பண்ணா அது டெட்லி காம்பினேஷன். ஸோ இன்னைக்கு நம்ம திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த மார்க்கெட்ல ஸ்பீடை குறைச்சிக்கோங்க, கரெக்ட் பிளேஸ்ல மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம அதுதான் இத்தனை கேர்ஃபுல்லா லாஸ்ட் ஒன் இயரா பார்த்துட்டு இருக்கோம், பண்ணிட்டு இருக்கோம். அப்படித்தான் பண்ணணும், வேற வழி இல்லை. இது நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் சம்பந்தப்பட்டது இல்லை. You can try to prove that you will fight the trend. நீங்க வந்து ட்ரெண்டை பீட் பண்ற ஜீனியஸ்ன்னு நீங்க வீடியோல சொல்லலாம், ரியாலிட்டி உங்களுக்கு வேற பாடத்தை சொல்லி கொடுத்துரும்.
இப்போ எக்விட்டி மார்க்கெட் சரிவடைஞ்சிட்டே வருது. எல்லாருமே இன்னும் இதுலயே தான் முதலீட்டு பண்ணணுமா, இல்லை வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் கூட முதலீட்டாளர்களுக்கு இருக்கா?
இன்னைக்கு ஆப்ஷன்ஸ் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால தான் எல்லாரும் ஈக்விட்டி பக்கம் வராங்க. ரியல் எஸ்டேட்ல ரிட்டர்ன் இல்லை, ரொம்ப ஹை ப்ரைசஸ், ரெண்டல் ஈல்டு ஒரு பர்சன்ட் கூட இல்லை, டெட்ல ஏழு பர்சன்ட் தான் வருது, இல்லை எட்டு பர்சன்ட் வருது. அந்த ரிட்டர்ன் வந்து பெரிய இன்ஃப்ளேஷன் பீட்டிங்னு சொல்ல முடியாது. டேக்ஸ் ரொம்ப அதிகம் டெட்ல. சில்வர் கோல்டு ப்ரைஸும் ரொம்ப அப்ரிஷியேட் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சது. குளோபல் அசெட்ஸ் ப்ரைஸும் ஏறிடுச்சு. அதனால தான் எல்லாரும் ஈக்விட்டி பக்கம் வராங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு ஈக்விட்டியில லோவர் ரிட்டர்ன்ஸ் வரும். அப்போ ஈக்விட்டிலே லோவர் ரிட்டர்ன் வருங்கிற போது நீங்க என்ன பண்ணணும், ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்றதை ஸ்டாகர் பண்ணி கிராஜுவலா இன்வெஸ்ட் பண்ணணும். அல்லது எங்க வேல்யூவேஷன் சாதகமா இருக்கோ அந்த குறிப்பிட்ட பங்குலயோ குறிப்பிட்ட ஃபண்ட்லயோ நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். கண்ணை மூடிட்டு எல்லா ஈக்விட்டிலையும் நீங்க ஒரே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது நல்லது செய்யாது. சில நேரங்களில் லாஸை கொடுக்கும். ஏன்னா இந்த மாதிரி நேரங்களில் வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது எங்க நீங்க தப்பான இடத்துல போய் நிறைய பணம் போட்டீங்களோ அங்க லாஸ் வரும். So you must know where you should not go, where the valuations are high and where you can afford to take risk.
So நீங்க சொல்ல வர்றது இந்த டைம்ல பாதுகாப்பா இருக்கிறது ரொம்ப நல்லது.
பாதுகாப்பா இருக்கிறது தான் உங்களுடைய முதல் கடமை. அதுக்காக இன்வெஸ்டே பண்ணாதீங்கன்னு சொல்ல, எங்க உங்களுக்கு பாதுகாப்பு தெரியுதோ அந்த இடத்துல தொடர்ந்து பணத்தை போடுங்கன்றதான் என்னுடைய கருத்து. எங்க பாதுகாப்பு உங்களுக்கு தெரியலையோ அந்த இடத்துக்கு போகாதீங்கன்னு சொல்றேன்.
நன்றி சார். இன்னும் பல சுவாரஸ்யமான கொஷின்ஸோட நெக்ஸ்ட் உரையாடல்ல நம்ம மீட் பண்ணலாம். Thank you.
Thank you.